டாக்டர் மன்மோகன் சிங் ஐயா, இந்திய அரசியலின் அமைதியான, ஆனால் வலிமையான துயில் தேவதையாக திகழ்ந்தவர். அவர் 1932-ஆம் ஆண்டு செப்டம்பர் 26-ஆம் தேதி, இன்றைய பாகிஸ்தானில் உள்ள காஹ் என்னும் சிறிய கிராமத்தில் பிறந்தார். பாகிஸ்தான்-இந்தியா பிளவினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் பிறந்த இவர், கல்வியில் தனது திறமையால் முன்னேறினார். கேம்பிரிட்ஜ் மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகங்களில் பொருளாதாரத்தில் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களைப் பெற்றது அவரது அறிவுத் திறனை உலகளவில் உயர்த்தியது. அவர் தனது வாழ்வியல் தொடக்கத்தில் இந்திய அரசின் முக்கிய பொருளாதாரத் துறைகளில் பங்களித்தார். இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக, திட்டக்குழுவின் துணைத் தலைவராக, நிதி ஆலோசகராக, அவரின் திறமையான பொருளாதார மேலாண்மையை இந்தியா முதன்முதலாக அனுபவித்தது. 1991-ஆம் ஆண்டு, இந்திய பொருளாதாரம் நெருக்கடியில் சிக்கியிருந்தபோது, மன்மோகன் சிங் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். அவரது துணிச்சலான சீர்திருத்தங்கள் இந்திய பொருளாதாரத்தின் அடித்தளத்தை மாற்றியது. வர்த்தக தடைகளை அகற்றியதும், தனியார் முதலீடுகளை ஊக்குவித்ததும், இந்தியாவை உலக பொருளாதார மேடையில் வலுப்படுத்தியது. 2004-ஆம் ஆண்டு, மன்மோகன் சிங் பிரதமராக பதவி ஏற்றார். அவர் தலைமையில் இந்தியா பொருளாதார வளர்ச்சியிலும், சமூக நலத்திலும், வெளிநாட்டு உறவுகளிலும் சிறந்தது. 2008-ஆம் ஆண்டு இந்திய-அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் அவரது பிரதமர் காலத்தின் முக்கிய சாதனையாகும். கட்சியின் எதிர்ப்பையும் அரசியல் சவால்களையும் மீறி, இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் வலிமையை உலகுக்கு வெளிப்படுத்தியது. ஆனால், அவரின் பதவிக்காலம் சவால்களுக்கும் குறையாது. 2G மற்றும் நிலக்கரி ஒதுக்கீடு ஊழல் விவகாரங்கள் அவரது நேர்மையான பணிநடைமுறையை சோதித்தன. அதற்கு மத்தியில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம், மக்நரேகா போன்ற திட்டங்கள் கிராமப்புற இந்தியாவின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த உதவின. 2024-ஆம் ஆண்டு, மன்மோகன் சிங் 92 வயதில் இயற்கை எய்தினார். அவரது மரணத்துக்குப் பின்னரும், அவரது சாதனைகள் இந்திய வரலாற்றில் நிலைத்திருக்கும். வரலாறு எனக்கு சலுகையுடன் நடக்கும் என்ற அவரது நம்பிக்கையான கருத்து, அவரின் வாழ்க்கை வழிகாட்டும் ஒளியாக விளங்குகிறது.